தலைவர் அவர்களே இன்று நகர்ப்புற மாதலுடைய விளைவாக அனைத்து பகுதிகளிலுமே வீட்டினுடைய பெருக்கு அதிகமா இருக்குது ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி பொது இடங்களோட அளவு அப்படிங்கிறது குறைச்சலா இருக்கு அதிலும் குறிப்பாக எங்களுடைய தெற்கு சட்டமன்ற தொகுதி முழுக்க நகர்ப்புறத்தில் இருக்கின்ற ஒரு தொகுதி இதுல காலை இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைச்சலா இருக்கிறதால அங்க வந்து ஒரு ஜிம் அமைக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த இடத்தை கண்டுபிடிக்கிறது பெரிய சிரமமா இருக்கு அதனால் பொது பூங்காக்கள் நிறைய இடங்கள்ல காலி இடம் இருக்கு முறையான பராமரிப்பு இல்லாம இருக்கு பொது பூங்காக்கள்ல இன்றைக்கு நடைபயிற்சி வருபவர்களுக்கு கூடவே ஒரு ஓப்பன் ஜிம் அப்படி இருந்ததுன்னு சொன்னா அது நிறைய மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கு இது காலத்தினுடைய தேவை ஏனென்றால் குறிப்பாக கொரோனா காலத்திற்கு பின்பாக உடல்நலம் தொடர்பான ஒரு அதிகமான ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட வந்துட்டு இருக்கு ஆனால் அதற்கு தகுந்த இடங்கள் வந்து நகர்ப்புறங்களில் இல்லாமல் இருப்பது நாம் இருக்கிற இடத்தை எப்படி சரியா பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு இந்த உடற்பயிற்சி மையங்களுக்கு ஒரு புதிய பார்வை தேவைப்படுகிறது நீங்க ஒரு வார்டில் வந்து அமைச்சு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அதற்காக நாங்கள் தொகுதி மக்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம் அடுத்த கேள்வி நான் அவரோட பதில் நான்கு பேரவைத் தலைவர் பல்வேறு பெரிய நகராட்சிகளில் கோவை சென்னை அதே மாதிரி மதுரை போன்ற பெரிய நகராட்சிகளில் இருக்கிற ஓஎஸ்ஆர் லேண்ட் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்திலாம் அந்த பகுதி மக்களுடைய பள்ளி பிள்ளைகளோ கல்லூரி பிள்ளைகளோ கேட்கின்ற போது இந்த ஜிம் அமைத்து தான் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் அதை பூங்கா அமைப்பதில் எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை அதை மாணவம் முதலமைச்சர் அவர்கள் அதற்கான தனி நிதி ஒதுக்கி தந்து அதை உடனடியாக செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார்கள் எனவே இப்போ கோவையில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாவது வார்டு அருகாமையில் எண்பத்தி ஆறாவது வார்டில் புல்லு புல்லுக்காடு பகுதியிலும் ஒரு ஏக்கர் பரப்பில் விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட்டு உபயோகத்தில் உள்ளது மேலும் அருகில் உள்ள எண் அறுபத்தஞ்சில் அஞ்சில் சிவராமநகர் பூங்காவில் உடற்பயிற்சி கூடம் ஏற்கனவே செயல்பட்டு வருகிறது அருகில் உள்ள வார்டு எண்பத்தி மூணில் நேரு விளையாட்டு அரங்கு அருகில் உடற்பயிற்சி கூடம் ஒன்று செயல்பட்டு வருகிறது தற்போது கோயம்புத்தூர் மாநகராட்சி கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி மத்திய மண்டலம் வார்டின் எண்பத்தி நாலுக்கு உட்பட்ட அபிராம் நகர் பகுதியில் மாநகராட்சிக்கு உட்பட்ட இடத்தில் மைய கட்டிடத்தின் அருகிலே இப்போது நீங்கள் சொன்ன இடத்திலே ஒரு பூங்கா அமைக்கப்பட்டு அதுக்கான பணிகள்லாம் இருபத்தி லட்சம் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருக்கிறது எனவே கோவை பொறுத்தளவு நாம் தேவையான இடத்திலே இடம் இருக்குமானால் அந்த ஜிம் அமைப்பதோ அல்லது பூங்காக்களை பராமரிப்பதோ ஒன்று பிரச்சனைகளை செய்து கொடுக்கலாம் பேரவைத் தலைவர்களே தெற்கு தொகுதியிலே வார்டு நம்பர் அறுபத்தி எட்டு டாடா பாட் இரண்டாவது வீதி நான்காவது வீதி அறுபத்தி ஒன்பதாவது வார்டு ராமலிங்க காலனி அறுபத்தி ஒன்பதாவது வார்டு ஜவஹர் நகர் அறுபத்தி மூன்றாவது வார்டு பசும்பொன் நகர் அறுபத்தி ஆறாவது வார்டு அம்மன் குளம் எழுபதாவது வார்டு தியாகராயா நியூ ஸ்டேட் எண்பத்தி மூன்றாவது வார்டு வியோசி பார்க் எண்பத்தி மூன்றாவது வார்டு குறிஞ்சி கார்டன் அறுபத்தி மூன்றாவது வார்டு வள்ளியம்மாள் பார்க் பத்து இடங்களை நாங்கள் ஏற்கனவே பொது பூங்காக்கள் இருக்கிற இடத்த ஐடென்டிஃபை பண்ணிருக்கோம் இதுல நீங்க பொது பூங்காக்கள் இருக்கிற இடத்துல எங்களுக்கு இடத்தை மட்டும் அலாட் பண்ணி கொடுத்தால் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அல்லது மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள் வாயிலாக வாயிலாக நிதியின் கூட உடற்பயிற்சி மையங்களை நாங்களே ஏற்பாடு கட்டி கொள்கிறோம் அதற்கு உங்கள் அதிகாரிகள் மட்டும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுடைய உள்ளூர் கவுன்சிலர்கள் எங்களுக்கு தொந்தரவு செய்யாமல் அதற்கு வாய்ப்பு கொடுத்தால் இந்த பத்து பூங்காக்களிலும் நாங்களே உடற்பயிற்சி மையம் அமைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அதற்கு நீங்கள் தொந்தரவு செய்யாமல் இருக்கிறது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுது நீங்க ஒத்துழைப்பு தரணும் அந்த கேள்வி நேரத்தில் என்ன பேசுறீங்க மாண்புமிகு அமைச்சர் இருக்கிற விஷயத்தை சொல்றேங்க ஐயா மாண்பு பேரவைத் தலைவர்களே மாண்பு உறுப்பினருடைய தொகுதி இருப்பதே முதல் பதினோரு வார்டுகள் தான் உங்களுடைய தொகுதி மொத்தமே உறுப்பினர் இருக்க இருந்து கேளுங்க இருந்து கேளுங்க அந்த பதினோரு வார்டுகள் தான் ஆனால் இப்போது நீங்கள் சொல்லியிருப்பது புதிதாக பத்து இடங்களிலே அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள் நான் உங்களுக்கு ஏற்கனவே மாண்பு முதலமைச்சரும் மக்களுடைய நலத்திலே மிகவும் கருத்தில் கொண்டு அதை உடனடியாக செய்து தர சொல்லி மாண்பு முதல் உத்தரவிட்டிருக்கிறார் எனவே நீங்கள் கேட்ட இடங்களில் இந்த ஆண்டு அதற்கான பொது இடங்களிலே அதை செய்து தரப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு தமிழ்நாட்டிலே மொத்தம் எந்த இடத்திலும் சென்னையில் கூட இல்லை கோவையில் தான் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் செம்மொழி பூங்கா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தேழு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி மதிப்பீட்டில் இந்தியாவில் இல்லை அங்கே அங்குதான் முத மிக சிறப்பான ஒரு புதிய பூங்கா ஏதாவது விளையாட்டு அரங்கம் பொது கூட்டரங்கம் மக்களுடைய பொழுதுபோக்கு அது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் என்னென்ன மரங்கள் இருந்ததோ இந்தியாவில் எந்தெந்த பழமையான மரங்கள் இருந்ததோ அத்ததையும் உருவாக்குகிற ஒரு பெரிய பூங்காவை நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார் கோவைக்கு மிகப்பெரிய ஒரு லேண்ட்மார்க்காக அது வந்து கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட எண்பது சதவீத பணிகள் முடிந்து விரைவில் முதலமைச்சர் அவர்களும் திறந்து வைக்க இருக்கிறார்கள் எனவே எந்த உள்ளூர் கவுன்சிலரும் எல்லாம் ஒன்றும் கெடுக்கலாம் மாட்டாங்க நீங்கள் சொல்லுங்கள் சிஎஸ்ஆர் பண்டை பற்றி சொல்கிறீங்க சிஎஸ்ஆர் பண் நீங்கள் கம்பெனிக்காரங்க நேரடியாக வெளியூர்லேருந்து வந்த கம்பெனிக்காரங்க அந்த ஊருக்கே செலவு பண்ணுறாங்க அது நீங்கள் கேட்டு நம்முடைய நம்முடைய அமைச்சர் ராஜா அவர்கள் ஏற்கனவே சொல்லி அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களிடம் சொல்லி இந்த ஊரில் இருக்கிற நிறுவனங்கள் இந்த ஊரில் தான் வளர்ச்சிக்கு செயல்பட வேண்டும் என்று ஏற்கனவே முதலமைச்சரும் நம்முடைய ராஜா அவர்களும் சொல்லி எனவே சிஎஸ்ஆர் பண்ற நீங்களே கேட்டு வாங்கி கொடுத்தாலும் எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இல்லை வாங்கி கொடுங்க செய்வோம் விநாயகன் நூற்றி அறுபத்தி ஒன்பது மாண்புகூர் பேக்கையன் விஜயகுமார் ஏமா உங்ககிட்ட நிறைய நிதி வசதி இருக்குன்னு சொல்லிட்டீங்க அதுக்கு பதிலும் சொல்லிட்டாங்க நிதியை கொடுத்தா செய்தாரன்னு சொல்லிட்டாங்க விநாயகன் நூற்றி அறுபத்தி ஒன்பது மாண்புகு உறுப்பினர் கே என் விஜயகுமார் மாண்புகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் மாண்புகு பேரவைத் தலைவர்களே தமிழ்நாடு முதலமைச்சரை வணங்கி தங்களுடைய அனுமதியோடு